இப்போ இருக்கிற கிளைமேட் பிரச்சனை, இப்போ இருக்கிற நிறைய சேலஞ்சஸ்க்கு பேசிக்காக தாவரங்களை பற்றி நாம் தெரியாமல் இருந்தோம்னா அதுதான் ஒரு பெரிய லைஃப் சப்போர்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா எல்லா நாடுகள்லையுமே இப்போ இருக்கிற அந்த கிளைமேட் பிரச்சனையை, குளோபல் வார்மிங், கார்பன் அதிகமாகிட்டு இருக்கிறது, அது மாதிரி என்னென்ன என்வாயர்மெண்டல் பொல்யூஷன் ஆகிருக்கு, இதுக்கெல்லாம் மிட்டிகேஷன் தேடிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நேச்சரில் நம்ம கண் கூட பார்க்கக்கூடிய ஒரு மிட்டிகேஷன், ஒரு தீர்வு அப்படின்னா பிளான்ஸில் இருக்குங்க. இப்போ குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே அவேர்னஸ் இருக்குங்க சார். ஆனாலும் அந்த சொசைட்டி பைண்டிங்கில் இருக்கிறாங்க. இன்னும் அந்த சொசைட்டி பைண்டிங்கிலிருந்து அவங்க வெளியே வந்தாங்கன்னா நிறையா பொல்யூஷன் ஆகிறதுக்கு அல்லது சுற்றுச்சூழல் சீர்கேடு ஆ- ஆகிறதுக்கு அவங்க சார்ந்து இருக்கிற சமூகம் தான் காரணம். இந்த சமூகம் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி, முற்போக்கான சிந்தனையை நோக்கி போகும்போது அவங்க ஈஸியாக இப்போ இருக்கிற சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை சரி பண்ண முடியுங்க. கிளைமேட் ரெசிலைண்ட் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நம்ம ஃபாசில் ஃபியூல்ஸ் தான் சார், பெட்ரோலியம் சார்ந்த ப்ராடக்ட். ஏன்னா பெட்ரோலியம் சார்ந்த ஃபாசில் ஃபியூல்ஸ்னால தான் உங்களுக்கு எமிஷன் அதிகமாகுது, அட்மாஸ்பியரில் வந்து கார்பன் டை ஆக்சைடினுடைய அளவு அதிகமாகுது, குளோபல் வார்மிங் அதிகமாகுது. அடுத்து பெரிய மெனாஸ் மனுஷன் மூலமாக ஆந்த்ரோபோஜெனிக் ரீசன்னா மைக்ரோ பிளாஸ்டிக் தாங்க. எஸ், ஏன்னா கிளைமேட் சேஞ்சுங்கிறது வந்து உலகம் முழுவதும் இப்போ தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக தெரியுது. எல்லா நாடுகளுக்கும் முன்னாடி இருக்கிற பிரச்சனை இதுதான். அது குறிப்பாக நம்ம நாடு, வளரும் நாடுகள், பாப்புலேஷன் அதிகம் உள்ள கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸ். இன்னும் போனீங்கன்னா ஐலாண்டு தீவுகள் வந்து மோசமாக பாதிக்கப்படுது. பெரும்பாலும் ரெயின் ஃபாரஸ்ட்டை நம்மளுக்கு மழை வர்றதுக்கான முக்கிய காரணமாக இருக்குது. இந்த ரெயின் ஃபாரஸ்ட்டில் என்ன நடக்குது, அங்கே என்ன ஃபிசியாலஜிக்கல் ஃபங்க்ஷன் நடக்குது, ரெயின் ஃபாரஸ்ட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சாலே நம்முடைய கிளைமேட்டை வந்து கரெக்டாக நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும், நம்முடைய வாட்டர் ரிசோர்ஸை ரெடி பண்ண முடியும். ஸோ அப்போ ஒவ்வொருத்தரும் பெரும்பாலான சயின்டிஸ்ட் வந்து மழைக்காடுகளை அனுப்பி அதை பாதுகாக்கிற முயற்சியை மேற்கொள்ளணும். அங்கே என்ன ஸ்பீசிஸ் லாஸ் ஏற்படாமல் பார்த்தாலே போதுங்க. ஆனால் நாம் அதை விட்டுட்டு பறவைகள் செய்யக்கூடிய மரம் நடுற வேலையெல்லாம் நாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் நிறைய நிறுவனங்கள் வந்து ஈடுபட்டுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஆனாலும் ஒரு கைடன்ஸோட, அட்லீஸ்ட் ஒரு பொட்டானிக்கல் கைடன்ஸோட ஒன்று பண்ணுனாங்கன்னா அது ஒரு சஸ்டைனபிளாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. காடுகளில், மழைக்காடுகளில், நம்முடைய காடுகளில் வந்து அங்கே என்னென்ன ஸ்பீசிஸ் லாஸ் ஆகுது, அதை எப்படி மிட்டிகேஷன் பண்ணணும், அங்கே அஃபாரஸ்டேஷன் ஒர்க்கு அதையெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணணுங்க சார். நீங்கள் பொது வெளியில் இங்கே எல்லாம் பண்ணுறதுவெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ் பில்டப்பாக தான் இருக்குமே ஒழிய ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா க்ளவுட் ஃபாரஸ்ட்னு சொல்லக்கூடிய நம்முடைய வால்பாறை காடுகளில் இருக்கக்கூடிய சுருளி மரங்க, அதே மாதிரி பாலி மரங்க, இரும்பகம், இந்த மாதிரி மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக அழிஞ்சிட்டு வருது. அதுதான் மெயின் கார்பன் தேக்கி வைக்கக்கூடிய மரங்கள். அந்த ஸ்பீசிஸ் எல்லாம் நாம் ரீஜெனரேட் பண்ணாத, ஏன்னா அந்த அதனுடைய விதைகளெல்லாம் சீக்கிரமாக முளைப்பு திறன் போயிருங்க சார், ரீகால்ஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த அந்த பேஸில் நம்ம மழைக்காடுகளில் இருக்கக்கூடிய ஜீனில் வந்து டெவலப் பண்ணி அங்கே பண்ணக்கூடிய ஒர்க்கை வந்து முடுக்கி விடணும். இன்வேசிவ் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவாங்க வெளிநாட்டு தாவரங்கள். வெளிநாட்டு தாவரங்கள் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ முந்நூறு நானூறு வருடங்களுக்கு முன்னாடி இங்கே வந்த தாவரங்களை போர்ச்சுகீசியர், பிரிட்டிஷ் பீப்புள் எல்லாம் இப்போ வால்பாறை போன இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு மரம் இருக்குது. ஊட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. இப்போ கோர்ட் ஆர்டரில் கூட இன்வேசிவ் ஸ்பீசிஸை மரத்தை எல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு இரநூறு முந்நூறு வருஷ மரங்களை வந்து உடனடியாக கட் பண்ணி அங்கே அதை பாதிக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பண்ணுறதுக்கு இல்லாமல் இந்த இப்படிப்பட்ட மரங்களெல்லாம் இவ்வளவு சூழ்நிலையிலேயே எப்படி உயிர் வாழுது அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து நிறையா ஸ்டடி பண்ணணுங்க சார். ஏன்னா கார்பன் சேமிப்பு அது மட்டுமல்ல, உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் எப்படி கீழேருந்து அவ்வளோ உயரத்துக்கு வாட்டரை எடுத்துகிட்டு போகுது, அங்கே என்ன சேப்போனின் கண்டென்ட் இருக்குது, எப்படி அங்கே ஃபங்க்ஷன் நடக்குது, இதெல்லாம் இன்னும் நிறையா நிறைய பேர்த்துக்கு தெரியலிங்க. அப்போது ஒரு லிவிங் லெபார்ட்ரின்னு சொன்னால் அந்த மரங்கள் தான். அப்போ அந்த லிவிங் லெபார்ட்ரி வந்து வேரோட அழிச்சிட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதெல்லாம் வந்து சரியான நடவடிக்கையாக இருக்காது. ஃபர்தராக வந்து நம்முடைய ரிசர்வ் ஃபாரஸ்டில் அந்த மற்ற பகுதியில் வந்து வெளிநாட்டு தாவரங்களோ இன்வேசிவ் ஸ்பீசிஸோ வரக்கூடாதுங்க. அதுதான் ஒரு பயோடைவர்சிட்டிக்கு வந்து பெரிய ஆபத்து. நல்லா ஃபெர்டைல் ஏரியாவில் மழை கிடைச்சிட்டு இருந்த ட்ரெடிஷ்னலாக கல்டிவேஷன் இருந்த பகுதியில் மழை கிடைக்கல அப்படிங்கும்போது பெரிய கிராப் லாஸ் வருங்க. ஸோ இதையெல்லாம் வந்து சரியாக ப்ரிடிக்ட் பண்ணி அந்த வெதர் ரிப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து அப்டேட்டில் பண்ணக்கூட அது அடிப்படையில் அது உங்களுக்கு கண் தெரியாத அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த ஃபார்மருக்கு அந்த நியூ அந்த விஷயம் போய் இன்னைக்கு அப்டேட்டாக தெரியணுங்க சார். அப்போ தான் அவங்க வந்து அந்த கிளைமேட்டு சேலஞ்ச் பண்ண கிராப்பை டெவலப் பண்ண முடியும். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சுனாலே அவங்க ஒரு நூறு வருஷமாக இருந்த ட்ரெடிஷ்னல் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ் எல்லாம் மாறுங்க. ஸோ அப்போ அதையே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நாலேஜ் வேணுங்க, டெக்னாலஜி வேணும். ஸோ இது இது இதுக்கெல்லாம் ஒரு அப்டேட் இப்போ இருக்கக்கூடிய அந்த நம்முடைய டெக்னாலஜியை பயன்படுத்தணுங்க.